நான் அடிக்கடி என்னுடைய வீடியோவில் சொல்கிறது முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உதாரணங்கள் சொல்லியிருக்கேன். என்னுடைய ஆன்மீகம் அப்படிங்கிற அந்த playlist ஐ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஆன்மீக மாதம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கார்த்திகை புராணத்துல வரக்கூடிய ஒரு பாடலை கேளுங்க, உங்களுக்கே தெரியும் முன்னோர்கள் எப்படிப்பட்ட அறிவாளிகள் என்று. ஓரரசு ஆளும் வேம்பும் ஒரு 10 புளியும் 3 சீருடன் பிளவும் வில்வம் மூன்றுடன் சிறந்த நெல்லி பேர் பெறும் 5 தென்னை பெருகுமா ஐந்தும் ஒன்றும் யார் பயிர் செய்தாரேனும் அவர்க்கில்லை நரகம்தானே. மனிதராக பிறந்த நாம ஒவ்வொருவரும் சுக்லபட்சத்துல, அதாவது கார்த்திகை மாதத்துல அரசு, ஆள், வேம்பு இந்த 3 மரத்துலையும் ஒன்னொன்னு, விழா, வில்வம், நெல்லி இந்த 3லையும் ஒரு மரம், 10 புளிய மரம், மாமரம் 5, 5 தென்னை மரம், இப்படி நம்ம நட்டு வளர்த்தோம் அப்படின்னா நமக்கு நரகமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. உலகமெங்கும் மலைவளம் செழிக்க சுபிட்சம் தலைக்க முன்னோர்கள் சொன்ன இந்த கார்த்திகை புராண பாடலை நம்ம கேட்கும்போது முன்னோர்கள் எப்படிங்க முட்டாள்னு சொல்ல முடியும்? கந்த புராணமா இருந்தாலும் சரி, சிவ புராணமா இருந்தாலும் சரி, கார்த்திகை புராணமா இருந்தாலும் சரி, எந்த புராணத்திலையும் என்ன வணங்கு உனக்கு நல்லது நடக்கும்னு எந்த கடவுளும் சொல்லலை. இதை செஞ்சா உன் சந்ததிகள் நல்லா இருக்கும்னா எல்லா கடவுள்களும் எல்லா புராணத்திலையும் எல்லா இதிகாசங்களையும் சொல்லப்படுது. நம்ம தான் கடவுளுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறோம், நம்ம அன்புனால செய்யறோமே தவிர கடவுள் நம்ம கிட்ட சொன்னது மற்ற உயிர்களுக்கு உதவுற மாதிரி நீ ஏதாவது இந்த பூமியில செஞ்சுட்டு போ அப்படிங்கிறதான் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா மனுஷனா பிறந்தா கண்டிப்பா ஒருத்தரை ஒருத்தரை சார்ந்துதான் இருக்க முடியும். நான் மட்டும் நல்லா வந்து தண்ணியை வந்து நல்லா குடிக்கணும், நல்லா குளிச்சுக்கணும், நல்லா துணி துவைச்சு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைச்சு எல்லா தண்ணியும் வேஸ்ட் பண்ணா வருங்கால சந்ததியினருக்கு தண்ணி இல்லாத பற்றாக்குறை ஏற்படும். அதே மாதிரி ஆறுகளையும் ஏரிகளையும் பராமரிக்காம அங்க வந்து நான் வீடுகள் கட்டிக்கிட்டு இருந்தா ஆறுங்கிற ஒண்ணு இல்லாம போச்சுன்னா வருங்கால சந்ததிக்கு எப்படி வந்து தண்ணி கிடைக்கும்? மரமே நான் நட்டு வைக்காம எல்லாத்துலயும் வந்து நான் வீடு கட்டிக்கிட்டே இருந்தேன்னா என்னால வந்து பாத்தீங்கன்னா அடுத்த சந்ததிக்கு மழை கொடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. இந்த மாதிரி நம்ம இருக்கிற வரைக்கும் நம்மளும் நல்லா இருக்கணும், நம்ம இறந்த பிறகு நம்முடைய சந்ததிகளும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அப்துல் கலாம் சாரும் விவேக் சாரும் எத்தனையோ மரக்கன்றுகளை வந்து நட்டு வச்சாங்க. அவங்க நட்டு வச்ச மரத்துல அந்த நிழல்ல அவங்க போய் இளைப்பாறல. இப்ப நிறைய பேர் நம்மளாம் தான் இளைப்பாறிட்டு இருக்கோம். அப்ப அவங்களுக்கு எவ்வளவு புண்ணியம் சேர்ந்திருக்கும், அவங்களுக்கு கண்டிப்பா சொர்க்கத்துல நிச்சயமா இடம் கிடைச்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆன்மீகம் மட்டும்தான் சிறந்த வழி. நன்றி, வணக்கம்.